அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து வெண்ணெய் எடுக்கிறோம். வெண்ணெயிலே நெய் எடுக்க போகிறேன். சூப்பராக நம்ம வீட்டிலே செய்யலாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், 10 நாளைக்கு சேர்த்து வச்சுருக்க ஆடைங்க. இது வந்து பசும்பாலில் உள்ளது. நான் ஃப்ரீசரில் எடுத்து எடுத்து வச்சுருவேன். கொஞ்சமாக காய்ச்சி மேலே உள்ள ஆடையை எடுத்து டப்பாவில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடுறது. ஒரு 10 நாளைக்கு எடுத்ததுங்க இது. இதை ஒரு சட்டியில் போட்டுக்கலாம். இது என்ன செய்யப்போம், இதை திருப்பி காய்ச்ச போகிறோம் நம்ம. இது பசும்பால் தாங்க கிடைக்கும், பாக்கெட் பால்லாம் கிடைக்காது. ஆடை உளுந்தா தான் இது வரும். சில பேர் என்ன செய்கிறாங்க, ஃப்ரீசரில் எடுத்து வச்சு டைரெக்டாக மிக்சியில் போட்டு அரைச்சி நெய் ஊற்றிடுறாங்க. அப்படி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் நம்ம வந்து மனம் ரொம்ப இருக்காது, சீக்கிரம் கெட்டு போயிடும். பாருங்கள், நல்லா கொதிக்க விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து உரமோர் வச்சு நான் வந்து உரம் குத்த போகிறேன். இந்த பால் ஆடையை தயிர் உரம் குத்தோம்னா அந்த மாதிரி உரம் குத்திடணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் மணமாக இருக்கும், அவ்வளோ மணமாக இருக்கும். இதை வந்து நான் இன்றைக்கி காலையில் 7 மணிக்கு இந்த செய்கிறேன். நைட் ஃபுல்லாக பால் ஃபுல்லாக இதை வச்சுருவேன். நைட்டில் வந்து திருப்பி எடுத்து ஃப்ரீசரில் வைப்பேன். வச்சு மறுநாள் காலையில் திருப்பி எடுத்துட்டேங்க. எடுத்து டைரெக்டாக உடனே மிக்சியில் போடக்கூடாது, அரைக்க வராது. கொஞ்சம் வெளியில் வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆன பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போடுவோம். இது வந்து ஜூஸ் பிடிக்கிற மிக்சிங்க, பெரிய மிக்சியில் போடணும். இது பொறுமையாக தாங்க செய்யணும். செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும் நெய். பாருங்கள், இந்த தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வரணும். சும்மா ரொம்ப நேரம் வேகமாக அரைக்கக்கூடாது. 3 சுற்று சுற்றினா இந்த மாதிரி ஆயிரும். பாருங்கள், வெண்ணெய் வந்துருச்சு நமக்கு. வெண்ணெய் ரெடியாக வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம உருக்கக்குள்ளே வெண்ணெய் உருக்குறோம்னா அந்த செடியில் திருப்பி மாற்றிக்கிட்டணும். மோரம் நமக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். நம்ம வீட்டில் செய்கிறதுனால 3 இதில் பெனிஃபிட் நமக்கு. இதில் வெண்ணெயும் கிடைக்கும், எடுத்து வச்சுக்கலாம். கேக் செய்கிறதுக்கு தேவைப்படும். நெய்யை உருக்கி நெய்யை வச்சுக்கலாம் நம்ம. மூணாவது வந்து நம்ம மோர் கிடைக்கிது, சுத்தமான மோர் கிடைக்கிதுங்க. பாருங்கள், இவ்வளோ இது வந்துருக்கு நமக்கு. மோரம் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இது வந்து நம்ம வந்து ஹோம்மேட் பட்டராக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் அப்படி தான் எடுத்து வச்சுக்குவேன். இது வந்து கேக்குக்கெல்லாம் போடலாம், நல்லா சூப்பராக இருக்கும். இதையும் வெளியில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் தான் வைக்கணும், இல்லாட்டி கெட்டு போயிடும்.
இது அரோமா நெய்ங்க, மணல் மணலாக இருக்கும்னு சொன்னாங்களே அதே ஸ்ட்ரெச்சில் இருக்கும் இது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து பட்டருங்க. இது பட்டர் ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த மீதி பட்டரை நம்ம வந்து கொதிக்க விடுவோம். பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. மேலே உள்ள அந்த இதெல்லாம் எடுத்துடலாம். வெள்ளையாக வரும், ஆடை மாதிரி வரும். அது தேவையில்லாததை எடுத்துருவோம். சிம்மில் வச்சு தாங்க நம்ம வந்து கொதிக்க விடணும் நெய்யை பட்டரை, இல்லாட்டி அடியில் கருகிரும். இது அரோமா நெய்ங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மனம் அவ்வளோ இதாக இருக்கும், வீடே மணக்கும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நமக்கு வெண்ணெய் வந்து நெய் ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். மனம் அவ்வளோ மணமாக இருக்குங்க, வீடே மணக்குது. நம்ம கைப்பட நம்ம நெய்யை எடுக்கிறோம். சுத்தமான நெய் இது, கலப்படம் இல்லாத நெய்ங்க இது. அக்மார்க் நெய் இது. கொஞ்சம் வேலை கொஞ்சம் கொள்ள தாங்க இதுக்கு. அந்த பொறுமையாக செஞ்சாக்க நமக்கு நல்லா அருமையான நெய் நமக்கு கிடைக்கும். கடையெல்லாம் வாங்கினாக்கா பசு நெய் வந்து அவ்வளோ விலை இருக்கும். பாருங்கள், இந்த கருவேப்பிலை இருக்குன்ட்டு ஒரு கொத்து போடுறேன். கடைசி ஸ்டேஜில் போடணும். முருங்கைக்கீரை இருந்தால் போடலாம். என்கிட்ட இப்போ முருங்கைக்கீரை இல்லை, நான் கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறேன். நல்லா மணமாகவும் இருக்கும். இது எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் கெட்டே போகாதுங்க. இப்படி நம்ம செஞ்சுட்டாக்க டைரெக்டாக நம்ம வந்து பெரிய ஆடையை எடுத்து மிக்சியில் அரைச்சி செஞ்சாக்க கெட்டு போயிடும் சீக்கிரம். மணமும் இந்த அளவுக்கு இருக்காது. பாருங்கள், எவ்வளோ தெளிவான நெய் வந்திருக்கு நமக்கு. இதை வச்சு நான் ஸ்வீட் செய்ய போகிறேன். பாருங்கள், இது வந்து பாருங்கள் க்ளீனாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நெய் க்ளீனாக இருக்குது பாருங்கள். நான் 4 மேசக்கரண்டி நான் வந்து நெய் போடுறேன். இது முதல் எடுத்த நெய்ங்க. பட்டை கிராம்லாம் போடுறேன். முந்திரி பருப்பு திராட்சையும் போடுறேன். ரவா கேசரி தாங்க செய்ய போகிறேன். ஊருக்குற நெய் வந்து 4 மேசக்கரண்டி ஊற்றிருக்கேன். அதில் மணம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா வறுபட்டுருச்சு. முந்திரி திராட்சை எடுத்து வச்சுக்குவோம்.
இப்போ வந்து ஒரு கப்பு ரவா எடுத்துருக்கேன். அதை அந்த நெய்யிலேயே நம்ம வறுத்துக்கணும். ரவா வறுத்தா தாங்க கேசரிலாம் வந்து சூப்பராக இருக்கும். வறுக்காமல் நம்ம செய்யக்கூடாது, டேஸ்ட் வராது. நல்லா மணம் வர வரைக்கும் நம்ம வறுக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து 1க்கு 1.5 நான் தண்ணி ஊற்றுறேன். ஒரு கப்பு ரவாவுக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றுறேன். நல்லா வறுப்பட்டுருச்சு ரவா. ஒரு பின் சால்ட்டு போடுறேங்க. இந்த நெய்யில் செய்கிறது அவ்வளோ மணமாக இருக்குது, எனக்கு வீடே மணக்குது. ஒரு கப்பு ரவாவுக்கு ஒரு கப்பு சுகர் போடுறேன். உங்களுக்கு சுகர் கூட இருக்குன்னாக்கா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக கூட்டியோ போட்டுக்கலாம். சாஃப்ரான் ஊற வச்சுருக்கேன் சுடு தண்ணியில், அதையும் போடுறேன். நல்லா மணமாக இருக்கும். சாஃப்ரான் இல்லைண்டாக்கா வேணாங்க, சும்மா ஏலக்காவை போடலாம். நான் பட்டை ஏலக்காய் முதலே போடக்கூடாது, தாளிக்குள்ளேயே போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக நான் கலர் போட்டு போடுறேன். கேசரிக்கே கலர் போட்டு போட்டால் தான் அது கலர் கொடுக்கும், அழகாக இருக்கும். இது அழகாக போடுறது தான், டேஸ்ட் கொடுக்காது. உங்களுக்கு வேணாண்டாக்கா ஸ்கிப் பண்ணியிருக்கேன். நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் ரேட்டு இல்லை, ரெட் கலர் தான் இருந்துச்சு, அது போட்டிருக்கேன். எடுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை அதில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம செஞ்ச நெய்யிலேயே ரவா கேசரி செஞ்சாச்சு. சூப்பராக வந்திருக்கு. இப்போ சிம்மில் வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுருப்போம். பாருங்கள், மணக்க மணக்க நம்ம செஞ்ச நெய்யிலேயே ரவா கேசரி ரெடி ஆகிடுச்சு.
எப்படி இருக்குது பாருங்கள் ரவா கேசரி. பார்க்கும்போது சாப்பிடணும் போல் தோணுது. மணமாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பசும்பால் வாங்கினீங்கனாக்கா இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஆடையை எடுத்து வச்சு நீங்கள் செய்யுங்க. ஒரிஜினல் நெய் நம்ம வீட்டிலே எடுத்துடலாம். செலவும் மிச்சம் நமக்கு. சூப்பராக நமக்கு ரவா கேசரி ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், நம்ம எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள் நெய். இது உருக்குனோடனே இப்படி இருக்குது. இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாக்கா நல்லா செட் ஆயிரும். பாருங்கள், நான் ஏற்கனவே எடுத்தது எப்படி மணல் மணலாக இருக்குது பாருங்கள் அரோமா நெய். நான் எடுத்து 15 நாள் இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம நெய்யிலேயே, வீட்டு நெய்யிலேயே நம்ம செஞ்சுருக்குறோம் ரவா கேசரியை. இதுவும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதேமாதிரி நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.